இந்த கோவில்ல தீ எரிகிறது. ஆனா யாருமே ஏத்தலை. தண்ணீராலும் புயலாலும் அந்த தீயை நிறுத்தவே முடியல.
பிரேக் டைம் பிரெயின் ஸ்ட்ரோம். அறிய முடியாதது. கேட்க தயாரா?
இந்த கோவிலுக்கு பேர் ஜுவாலாஜி டெம்பிள்.
ஹிமாசல பிரதேசம்னு சொல்லுற இடத்துல இருக்கு.
ஆனா இங்க நடக்கிறது இந்த பூமியில் வேற எங்கும் நடக்காததுதான்.
மண் மேலே ஒரு சிறிய பாறை ஓரத்தில்
ஒரே இடத்துல பல இடங்களில் தீ எரிகிறதாம். தீயின் மேல் யாரும் எண்ணெய் ஊத்தலை,
யாரும் மெழுகுவர்த்தி ஏத்தலை.
ஆனா அந்த தீ தன்னாலே எரிகிறது. பஞ்சபூதங்கள் எல்லாம் அதை எதுவும் செய்ய முடியவில்லை. மழை, காற்று, பனிக்காலம்,
யாராலும் அந்த தீயை அணைக்க முடியவில்லை.
இது யாரும் வைத்த தீ இல்ல.
இது தெய்வத்தோட சாஸ்வத சக்தி. இங்க ஜ்வாலா தேவி உருவமில்லாமல் தீயாதான் வழிபடப்படுறாங்க.
அதாவது இங்கே தேவியை பார்க்க முடியாது. அவள் தீயா இருக்கிறாள்.
இங்கே வந்தவுடனே
மனசு சுத்தம் ஆகுது. உணர்வுகள் அமைதிக்குள் போகுது.
மனதில் இருந்த பயம், தோல்வி, முடக்கம் எல்லாம் கரைகிறதாம். அந்த தீ
வெறும் ஒளி இல்ல, ஒரு உயிரா உணரப்படும் சக்தி. இது கோவில் இல்ல, இது தீயால உருவாகிய நம்பிக்கையின் மையம். அந்த நெருப்பை பார்த்தவுடன்
உங்கள் உள்ளத்துலவும் ஒரு தீ எரியத் தொடங்கும்.
ஆதரவும் தைரியமும்.
பிரேக் டைம் பிரெயின் ஸ்ட்ரோம்.
அறிய முடியாதது.
கேட்க தயாரா?